வணக்கம் பூரம் நட்சத்திரம் சிம்மராசி ஆணுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம் பத்து பொருத்தம் எதுவும் இல்லை ஒன்பது பொருத்தம் உத்திரம் ஒன்னாம் பாதம் சிம்மராசி மட்டும் பத்துக்கு ஒன்பது பொருத்தம் எட்டு பொருத்தங்கள் அஸ்வினி மேசராசி உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் கன்னிராசி ஹஸ்தம் கன்னிராசி உத்திராடம் ஒன்னாம் பாதம் தனுசு ராசி ஏழு பொருத்தங்கள் கார்த்திகை ஒன்னாம் பாதம் மேசராசி சித்திரை ஒன்னு இரண்டாம் பாதம் கன்னிராசி சுவாதி துலாம் ராசி ஆறு பொருத்தம் பூரட்டாதி ஒன்னு ரெண்டு மூணாம் பாதம் கும்பராசி மட்டும் பத்துக்கு ஆறு பொருத்தம் பூரம் நட்சத்திரம் சிம்மராசி ஆணிற்கு ரஜ்ஜி பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்ன என்பதை பார்த்தோம் இந்த பொருணம் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும் பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசி ஆணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான மகரமும் எட்டாவது ராசியான மீனமும் நன்றி வணக்கம்